ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு rasam தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டான டம்ளர்லேயே கேட்டு வாங்கி குடிக்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்டான rasam தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி ஒரு rasam பொடியும் ரசமும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு வந்து rasam பொடி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கிறேங்க. ஒரு கடாயில் எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம், வெறுமனே வந்துட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். இதில் வந்து ஒவ்வொரு பொருளாக தாங்க நம்ம சேர்த்து வறுக்கணும். அப்போனா தான் வந்துட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பாதி வறுப்பட்டக்கப்புறமா ஒரு பத்து வரமிளகா வந்து நான் எடுத்துருக்கேங்க. அதையும் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வரமிளகா போட்டு லைட்டாக வறுப்பட்டால் போதுங்க. இப்போ வறுப்பட்டுருச்சு. இப்போ வந்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கொள்ளு வந்து சேர்த்துருக்கேங்க. கொள்ளு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது இப்போ மழை சீசனுக்குலாம் ரொம்ப நல்லது. இப்போ இந்த கொள்ளு வந்துட்டு நல்லா வந்துட்டு பலூன் மாதிரி உப்பி உப்பி வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொள்ளு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்துட்டு மல்லி விதை இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம செய்கிற rasam பொடி வந்துட்டு நாலு அஞ்சு பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பத்து தடவை rasam வைக்கிறதுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்குங்க. அதிகமாக அரைச்சி வச்சோம்னாலும் அந்த rasam பவுடரில் வந்து வாசம் இல்லாமல் போயிடும். பழசாக பழசாக டேஸ்ட்டும் மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு, முழு மிளகு வந்து சேர்த்துருக்கேங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். மல்லி வந்துட்டு எந்த அளவுக்கு வறுக்கணுன்னா அந்த மல்லி விதையோட வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கொத்த அளவுக்கு நான் கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை லைட்டாக மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து வச்சுக்கலாங்க. எல்லாமே ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வாசனை வர அளவுக்கு வறுக்கணுங்க. இப்போ இது எல்லாமே கரெக்டாக வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. நல்ல ட்ரையான ஈரம் இல்லாத மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் எந்த அளவுக்கு பவுட்ரு ஆகிருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு ஆகிருந்துச்சுன்னா போதும். இப்போ இது கூட வந்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்துட்டு இந்த rasam பவுடர்லேயே சேர்த்து நம்ம நல்லா கலந்து வச்சிடலாங்க.
இப்போ இதே குவான்டிட்டி உங்களுக்கு அதிகமாக வேணும்னு சொன்னீங்கன்னா படியிலையோ உலக்குலையோ அளக்கும்போது ஒரு உலக்கு சீரகம் அப்படின்னா மூணு உலக்கு வந்துட்டு மல்லி, இந்த மாதிரி வந்துட்டு ஸ்பூன் கணக்காக அப்படி உலக்கு கணக்காக மாற்றிக்கலாங்க. அப்படி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு நாலு மாதத்துக்கும் கெடாது. இப்போ வந்துட்டு நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்துட்டு நான் ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. rasam செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ரசத்துக்கு வந்துட்டு நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு நாலு தக்காளி வந்து எடுத்திருக்கேங்க. அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. வடிகட்டி எடுத்தால் தான் rasam வந்துட்டு கிளியராக நல்லா இருக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம புளி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு லெமன் சைஸு, அந்த புளியையும் வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேங்க. இது கூட இது கூடவே வந்துட்டு ஒரு ஆறு பல் பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா லைட்டாக நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பில் வந்துட்டு கொதிக்க வச்சு வச்சிடலாங்க. இந்த புளி தக்காளி எல்லாத்தோட பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு வச்சிடலாங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த ரசப்பொடியில் நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இந்த ரசத்துக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக வேணாலும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக ரசப்பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம rasam தாளிச்சிடலாங்க. இதுக்கு அந்த கல்யாண வீட்டு ரசத்துக்கு கண்டிப்பாக நெய் தாங்க சேர்ப்பாங்க, அதனால் நெய் சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரே ஒரு வரமிளகா, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தாளித்து நம்ம ரசத்தில் போட்டுடலாங்க. இப்போ இந்த ரசத்தை சிம்மில் வச்சு நல்லா கொதி வராமல் நுரக்கட்டுற அளவுக்கு நம்ம வந்து வேக வச்சிடலாங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழையும் கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதான், நம்மளோட rasam வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு தடவை இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப இதே rasam தாங்க வைப்பீங்க. கொள்ளு எல்லாமே சேர்த்துருக்கறனால, அதுவும் நல்லா வறுத்து சேர்த்துருக்கனால rasam ரொம்ப வாசமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.